பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெரியோர்களே, அன்புக்குரியவர்களே, மூன்று சகோதரர்கள் இருந்தார்கள், அண்ணன் தம்பிகள். மூன்று பேரும் எப்படிப்பட்டவர்கள் என்பதை இந்த நிகழ்வுக்கு பின்னாடி நான் உங்கள்கிட்ட சொல்றேன். அவங்க மூணு பேருக்கு மத்தியில ஒரு பிரச்சனை. அந்த பிரச்சனை என்ன நான் சம்பவத்துக்கு பிறகு சொல்றேன் இன்ஷா அல்லாஹ். நீங்க நல்லா விளங்குவீங்க. இப்போ அந்த மூன்று சகோதரர்கள் அரசரிடத்தில் சென்றார்கள். அந்த காலத்துல எல்லாமே எந்த பிரச்சனையா இருந்தாலும் மன்னரிடத்தில் சென்று முறையிடுவார்கள். நீங்க வந்து படங்களில் மூவிஸ்ல பார்த்திருக்கலாம், இந்த மாதிரி செய்திகள் காட்சிகள் எல்லாம் அமைக்கப்பட்டிருக்கும். மூன்று பேர் போறாங்க தன்னுடைய பிரச்சனையை சொல்வதற்கு. அங்கு போய் பார்த்தால் அரசன் அதை விட மிகப்பெரிய பிரச்சனையில இருக்கான். அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க. அந்த பிரச்சனை என்னன்னா, அவன் வளர்த்த ஒட்டகம் காணவில்லை. இதுதான் பிரச்சனை. யாருக்குமே தனக்கு பிடிச்ச ஒரு பொருள் காணவில்லை என்று சொன்னால் அவங்க அப்செட் ஆயிடுவாங்க. அதே மாதிரி அரசன் போன்ற நபர்கள், மன்னர் போன்றவர்கள், பெரும் பெரும் செல்வந்தர்கள் தனக்கு பிடித்த பொருள், தனக்கு வேண்டிய பொருள் அது தன்னை விலகிச் செல்லும் பொழுது மிகவும் மனம் நொந்து விடுவார்கள், மனம் உடைந்து விடுவார்கள். இந்த நிகழ்வை அவர்கள் காணுகிறார்கள். காணும் பொழுது ஒரு தம்பி சொன்னாரு, அந்த ஒட்டகத்துக்கு கண் இல்லையா ஒரு கண்ணுன்னு சொன்னார். மன்னர் மன்னனுடைய பார்வை அவன் மேல பட்டது. கொஞ்சம் சந்தேகம் வந்துச்சு, ஒருவேளை இவன் தூக்கி இருப்பானோ. இன்னொரு தம்பி சொன்னாரு, அந்த ஒட்டகம் நுண்டியா, ஒரு கால் இல்லாத ஒட்டகமா நொண்டியான்னு கேட்டார். இன்னும் சந்தேகம் மிகைத்தது, கூடியது. மூன்றாவது சகோதரர் கேட்டாரு, என்னன்னு, அந்த ஒட்டகம் எதில் கட்டப்பட்டிருந்ததோ அந்த இரும்பு ராடோடு போயிருச்சான்னு கேட்டார். சந்தேகம் தீர்ந்துருச்சு மன்னனுக்கு. இந்த மூன்று பிராடுங்க தான் அந்த ஒட்டகத்தை ஆட்டை போட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு, திருடி இருக்காங்கன்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டாரு, மூணு பேருக்கு உள்ள போடுறான்ட்டாரு சிறையில. எப்படின்னா மறுபடியும் நிக்க வச்சு கேக்குறாங்க, நீங்க மூன்று செய்திகளை சொன்னீர்கள், மூன்றுமே உண்மையானது. அதேதான் சந்தேகம் வந்தது அவர்கள் மீது.
சரி, தீர விசாரிக்கணுமே என்ற ஒரு அடிப்படையில மறுபடியும் நிறுத்தி கேட்கிறாங்க, நீ எப்படி குருடன்னு சொன்ன அப்படின்னு கேட்கும் பொழுது, ஒரு கண் இல்லாத ஒட்டகம் என்று எவ்வாறு சொன்ன என்று கேட்கும் பொழுது அந்த நபர் சொன்னார், புல் வச்சிருக்கீங்க, அதாவது ஒட்டகத்துடைய இரை வைக்கப்பட்டிருக்குது, ஒரு புறத்தில் இருக்கக்கூடிய இரை மிகவும் குறைந்திருக்கிறது, இன்னொரு புறத்தில் இருக்கின்ற இரை குறையவே இல்லை. இதை வைத்து நான் சொன்னேன், அது ஒரு கண் இல்லாத, ஒரு கண் பார்வை இல்லாத ஒட்டகம் என்று நான் சொன்னேன். ஒரு கண் பார்வை இல்லாத காரணமாக அந்த பக்கத்தில் இருந்த இரை குறையவில்லை, எந்த பக்கத்தில் கண் பார்வை இருந்ததோ அந்த இரை குறைந்து இருக்கிறது. எப்படி அறிவாளி கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நான் சொன்னேன் இவங்க எவ்வளவு தொட்டவர்கள் என்பதை நான் கடைசியில் சொல்வேன் என்று சொன்னேன், இங்கே சொல்ல ஆரம்பித்து விட்டேன். எவ்வளவு பெரிய அறிவாளிகள். இரண்டாவது நபர் சொன்னா, நீ எப்படிதான் சொன்ன, நொண்டியான்னு கேட்டிய, ஒரு கால் ஊனமுற்ற காலான்னு கேட்டிய அப்படின்னு சொல்லும் பொழுது அவன் சொன்னான், அண்ணா அந்த ஒட்டகம் போயிருக்குது, அந்த ஒட்டகத்துடைய நாலு காலடி இல்ல, மூணே மூணு காலடி தான் இருக்குது. அப்ப அது ஒரு ஒரு கால் வந்து பூமியில படல, நொண்டியா இருக்குமோன்னு நான் கேட்டேன். இதை வைத்து அவன் எவ்வளவு பெரிய புத்திசாலி யோசிச்சு பார்த்த. மூணாவது நபர் சொன்னா என்னன்னு, நீ எப்படிடா சொன்ன இரும்பு ராடே போயிருச்சான்னு, கட்டப்பட்ட இரும்பு ராடு. மன்னா கீழே தரைய பாருங்க, கவனிச்சு பார்த்தா தெரியுது, ரெண்டு மூணு காலடி படுது, நடுவுல ஒரு கோடு போயிட்டே இருக்குது. அப்ப என்ன, இரும்பு ராடை இழுத்து கொண்டே அந்த ஒட்டகம் சென்றிருக்கிறது என்ற அடையாளத்தில் சொன்னேன் என்று தன்னுடைய அறிவை பயன்படுத்தினார்கள். இவ்வளவுதான். என்ன சொல்ல வரும்னா, மூன்று பேர் தன்னுடைய பிரச்சனைக்காக மன்னனிடத்தில் வந்திருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் பெரிய அறிவாளிகள். அறிவாளிகளாக இருந்தாலும் சரி, சில சமயங்களில் சில நேரங்களில் அல்லாஹுடைய அஹ்காமுடைய விஷயத்தில் தனக்குள் கருத்து வேறுபாடுகளை எடுத்துக் கொள்வார்கள் என்பதற்கு இந்த சம்பவம் சான்றாக இருக்கிறது. எதுக்காக வந்தா நான் மறுபடியும் சொல்ற பின்னாடி. இப்போ அரசனுக்கு இவனுடைய அறிவை பார்த்து மிகைத்து விட்டான் அரசன். புகழ்ந்து தள்ளினான். அதே போன்று விருந்தும் அளித்தான். விருந்தளித்து விட்டு இவர்களுடைய அறிவாளித்தனத்தை, இவருடைய அறிவை அவன் பார்த்ததின் காரணமாக அந்த அறிவை மூலமாக ஏதாவது இவர்கள் செய்வார்கள், சொல்வார்கள், நாம் அதன் மூலமாக சில விஷயங்களை எடுத்துக்கொள்ள முடியும் என்ற ஆர்வம் அந்த காலத்து மன்னர்களுக்கு இருந்திருக்கிறது, அரசர்களுக்கு இருந்திருக்கிறது. அதான் புத்திசாலிகளை கூட வச்சுக்குவாங்க. இன்னைக்கு இருக்கிறவன் கூட முட்டாள், அவன் எப்படி புத்திசாலி கூட வச்சுக்குவான்?
இவனே முட்டாள், அவனோடு இருக்கக்கூடியவன் அடிமுட்டாள். எனவே இதுக்கு பாருங்க, முழுக்க முழுக்க ஜிஎஸ்டி என்ற பேர்ல, அதே மாதிரி வரி என்ற பேர்ல, சுங்கச்சாவடி என்ற பேர்ல, ஃபாஸ்ட் ட்ராக், எவ்வளவு ஊழல்கள், எத்தனை ஆயிரம் கோடிகள். ஏழை ஏழையாகவே இருக்கிறான், பணக்காரன் பணக்காரனாகவே இருக்கின்றான், இயலாதவர்கள் நசுக்கப்படுகிறார்கள். அதாவது ஒருத்தரை எப்படி கொல்லணும்னு அரசாங்கம் நினைக்கிறது பொதுவாக எல்லா அரசாங்கமும். ஆனால் அல்லாஹ்வும் அல்லாஹுடைய ரசூல்மார்களும் மக்களை வாழ வைத்தார்கள். அவருடைய அஹ்காம் இன்னும் வாழ வைக்கும். அதை பிடித்தால்தான் வாழ முடியும். ஏழை பிடித்துக் கொண்டால் அந்த அஹ்காமின் மூலமாக, அல்லாஹ்வுடைய அஹ்காமின் மூலமாக அவன் செல்வந்தனை போன்று வாழ குடிசையில் இருப்பான், மன ரீதியாக பெரிய கோட்டையில் இருப்பான். சரி, இப்போ விருது கொடுக்கப்படுகிறது. இப்போ விருது நின்றா ஏதாவது பேச மாட்டாங்களா அறிவான விஷயங்கள் என்ற ஒரு ஆர்வத்தின் காரணமாக ஒளிந்து கொண்டு கேட்டுக்கொண்டிருக்கின்றான். ஒளிந்து கொண்டு கேட்டுக்கொண்டிருக்கின்றான். சாப்பிட்டே இருக்கும்போது ஒருத்தர் சொன்னாரு, இந்த கிரேப் ஜூஸ் இருக்கு பாத்தீங்களா, திராட்சை ரசம், அது கபர்ஸ்தான்ல உருவாகின மரம் மாதிரி தெரியுது அப்படின்னு. இன்னொருத்தர் சொன்னா, இந்த ஆட்டுக்கறி இருக்குது, இது வந்து நாயுடைய பாலை குடிச்சிருக்க மாதிரி தெரியுதுன்னா. மூணாவது நபர் ஒருத்தர் சொன்னா, என்ன என்ன இந்த மன்னன் இருக்கானே கிறுக்கு பையன், அப்பனுக்கு பிறக்கலன்னு சொன்ன. வந்தது ஒரு கோவம், இதெல்லாம் கேட்டுட்டு இருக்கான் அரசன். உள்ள வந்துட்டான் அரசன். புத்திசாலி நினைச்சுதானா உங்களுக்கு விருது கொடுத்த, நல்ல விருது கொடுத்த எனக்கே என்னை பத்தி இப்படி அவதூறு பேசுறீங்களா அப்படின்ற கோபத்தோட உள்ள இருந்தான். வரும் பொழுது முதல் கேள்வி அதான் கேட்டான், என்ன பார்த்து நீ அப்படி சொன்னியடா, எப்படிடா? மன்னா, எனக்கு தோன்றதை நான் சொல்லியிருக்கின்றேன், ஆனால் அது உண்மையாக இருக்கும், உன்னுடைய தாயிடத்தில் போய் கேட்டு பாருங்க சொல்லும் பொழுது உண்மையிலேயே தாயிடத்தில் விசாரிக்கும் பொழுது மன்னன் அவங்க தாயிடத்திலிருந்து வந்த பதில் என்ன, உன் அப்பனுக்கு பிள்ளை இல்ல, அவனுக்கு பிறகு ஆட்சி செய்ய ஒரு ஆள் தேவை, அந்த காலத்துல அப்படிதான் இருக்கிறது, அதனால நான் உன்னை பெற்றெடுத்தது வேறொரு நபரின் மூலமாகத்தான் என்பதாக அந்த தாய் சொல்ல மன்னனுக்கும் ஆச்சரியம். யோசிச்சு பாருங்க, எந்த அளவுக்கு பதவி வெறி அந்த காலத்திலும் இருந்திருக்கிறது, இந்த காலத்திலும் இருக்கிறது. சாதாரண பள்ளியில் கூட சரியா இருக்கக்கூடியவர்கள் விடமாட்டார்கள். நல்லா இருக்கக்கூடியவர்கள் விடலைன்னா அல்ஹம்துலில்லாஹ், கெட்டவங்க உள்ள கூட விட மாட்டார்கள். அது அதிர்ச்சி தகவல் இல்ல, அந்த மொஹல்லாவுக்கு எல்லோருக்குமே கேடு, ஏன் அவனுக்கே கேடு. இன்னைக்கு ஒவ்வொரு மக்தப்ல, ஒவ்வொரு மதரசால, ஒவ்வொரு மஸ்ஜிதுல நல்லவர்களும் இருக்கிறார்கள், கெட்டவர்களும் இருக்கிறார்கள். கெட்டவர்கள் மூலமாக அவருடைய தீங்கு மிகைத்தது, நல்லவருடைய நல்லது அதை ஒன்றும் செய்ய, அதனால பெரிய பாதிப்பு. ஆனால் சில இடங்கள்ல அந்த கெட்டவர்கள் மூலமாக பல நல்லவர்கள் பாதிக்கப்படுவார்கள். நல்ல உலமாக்கள், நல்ல ஹுஃபார்கள், நல்ல சேவை செய்யக்கூடிய தாய்கள், நல்ல நபர்கள் அந்த இடத்தை விட்டு அகல வேண்டிய, போக வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு அவர்கள் தள்ளப்படுவார்கள். ஆனா சமூகம் அப்படிப்பட்டவங்க வாழ வைக்கும், ஒண்ணு கேட்காது, நமக்கு என்னப்பா விடுப்பா. பதவி வெறி, அந்த பதவி வெறியின் காரணமாக இந்த அரசனுடைய அப்ப தனக்கு பிள்ளை இல்லை என்று தெரிந்து கொண்டு தவறான முறையில் ஒரு பிள்ளையை தன்னுடைய மனைவி மூலமாக பெற்றெடுத்து இவனை அரசனாக்கியிருக்காங்க. கொஞ்சம் பார்த்தது. அவன் கேட்டா, மன்னன் நீ எப்படா சொன்ன கரெக்டா இது? அவன் என்ன சொன்னா தெரியுமா? நீ அப்படிப்பட்டவனாக இருந்ததால் தானே நாங்க பேசுறது ஒட்டு கேட்கிற, நீ ஒட்டு கேட்டதன் மூலமாகத்தான் நான் இதை தெரிந்து கொண்டேன். அவன் ஒட்டு கேட்கிறானா அது நினைச்சிடாதீங்க. ஆனா நல்லவன் ஒட்டு கேட்க மாட்டான், நல்லது அவதூறு பரப்ப மாட்டான், நல்லது நல்லது இட்டு கட்ட மாட்டான், புறம் பேச மாட்டான், முதுகுக்கு பின்னாடி குத்த மாட்டான், துரோகியா இருக்க மாட்டான். உறவுகளிலும் சரி நண்பர்களிலும் சரி. இவங்களாம் யார் கேடு கட்ட வந்தா இந்த கேடு வேலை செய்வான். மன்னா, நீ நான் என்ன பேசணும் நீ கேட்ட இல்லையா, அதை வச்சுதான் சொன்னேன், நான் அந்த அறிவு. சரி, நீ எப்படா திராட்சை வந்து கபரஸ்தான்ல வளர்ந்ததுன்னு சொன்ன? டேஸ்ட் பாத்தீங்களா சுவையே, இந்த டேஸ்ட் ஏன்னா மனிதனுடைய உரம் அது, அடக்கம் செய்கின்ற மனிதனுடைய உரமால் உருவாகின மரத்துடைய பழங்களுடைய சுவை மிகைத்ததுன்னா அந்த சுவை வைத்து சொன்னேன். இன்னொருத்தர் சொன்னா இல்லையா, இந்த ஆட்டு கறி நாயுடைய பாலை குடிச்சிருக்குன்னு அதை விசாரிக்கும் பொழுது உண்மைன்னு தெரிஞ்சு. எவன் ஆடு வாங்கினாங்களோ அவன் சொன்னா, இவனுடைய இந்த ஆட்டுடைய தாய் இறந்துருச்சு, தாய் ஆடு, அப்போ பால் குடிக்க வேற ஆடு இல்ல, அப்ப நாய் ஒரு குட்டி போட்டுச்சு, நாயுடைய தாய் இருந்துச்சு, அந்த நாயோடு இந்த ஆட்டை சேர்த்து விட்டேன், நாயுடைய பாலை குடித்து வளர்ந்த ஆட்டுக்குட்டி. அரசன் கேட்டான், மன்னன் கேட்டான், இது எப்படி உனக்கு தெரியும்னு சொன்னான். உடனே அவன் சொன்னான், ஆட்டுக்கறியில கறிக்கு மேல கொழுப்பு இருக்கும், ஆனா நாய்க்கறியில கறிக்கு உள்ள கொழுப்பு இருக்கும், அதை வைத்து சொன்னேன். இந்த கறியில கறிக்கு உள்ள கொழுப்பு இருந்தது, அதனாலதான் சொன்னேன்னு சொன்னான். இப்போ பாயிண்ட்டுக்கு வர்ற பெரியோர்களே சகோதரர்களே, இப்படிப்பட்ட அறிவாளிகள் தனக்கும் பிரச்சனை சொல்லிட்டு மன்னன் வந்தான்னு சொன்ன இல்லையா, அது எதுக்கு என்றால் சொத்தை பிரித்துக் கொள்வதற்காக வந்தார்கள். அப்ப யோசிச்சு பாருங்க, இவ்வளவு பெரிய அறிவாளிகள், இவ்வளவு பெரிய புத்திசாலிகள், இவ்வளவு பெரிய திறமையாளிகள் தனக்குள்ள தன்னுடைய தகப்பனோ தந்தையோ தாயோ விட்டு சென்ற சொத்தை பிரிக்கக்கூடிய விஷயத்துல பிரச்சனை வந்துச்சு. இன்னைக்கு முழு உலகத்துல நடைமுறையில பிரச்சனை இதுதான். அதிரத்துலாம் ஏமாத்திடுறான். நல்லா ஏமாறுங்க. சில அதிரத்து ஏமாத்துறான், சில அதிரத்து ஏமாறுறான். நான் ஏமாந்த அதிரத்துல ஒரு ஆளா இருக்கேன், அல்ஹம்துலில்லாஹ் விடுங்க. இது உண்மை. அல்லாஹ் அந்த வராசத்துடைய சொத்தை பற்றி சொல்லும்போது சொல்லுவான், அதுக்கு பேரு கிதாபுல் ஃபராயித் என்ற பெயர். பரது பாடங்கள் என்பது அர்த்தம். ஒவ்வொருத்தருக்கும் சொத்தை அல்லாஹ் எழுதிட்டான். இவனுக்கு இவ்வளவு கிடைக்கும், அவனுக்கு இவ்வளவு கிடைக்கும், அவனுக்கு இவ்வளவு கிடைக்கும், மகனுக்கு இவ்வளவு, மகனுக்கு இவ்வளவு, பெற்றவங்களுக்கு இவ்வளவு, தந்தைக்கு இவ்வளவு, தாய்க்கு இவ்வளவு, எல்லாம் எழுதப்பட்டு விட்டது குர்ஆன்ல ஹதீஸ்ல. ஆனா இன்னைக்கு உட்கார்ந்து இவன் ஒரு தீர்ப்பளிக்கணும். அவனுக்கு ஏற்றதை எடுத்துக்கிட்டு தனக்கு கீழே உள்ளவங்களை தனக்கு மேலே உள்ளவங்களுக்கு ஏதோ ஒன்று தர்றாங்க. இந்த பிரச்சனைக்காகத்தான் இந்த மூன்று பேரும் வந்தார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, லா வசியத்தில் வாரிசி, வாரிசுகளுக்கு யாரும் வசியத் செய்ய முடியாது. என்ன எந்த அர்த்தம்? அப்பா அம்மா இருக்கும்போதே இந்த பையனுக்கு இது கொடுத்துருவோம், கூடாது. அதே மாதிரி அப்பா அம்மா இருக்கும்போது இந்த இடம் இவனுக்கு கூடாது. அந்த அத்தா அகரத்தா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் சரி, கொடுக்க முடியாது. அண்ணனுக்கு என்னவோ அந்த தம்பிக்கு, அக்காக்கு என்னவோ அந்த தங்கச்சிக்கு. எனவே யாரும் யாரையும் ஏமாற்றுவார்கள் என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய அஸாப் இறங்கும் என்பதை விலகிக் கொள்ளுங்கள் பெரியோர்களே சகோதரர்களே. வராசத்துடைய மால் உரியவர்களுக்கு போய் சேர வேண்டும். எனவே வாரிசீன்களுக்கு வசியத் செய்தால் மற்ற எல்லா பங்குதாரர்கள் எல்லாரும் ஏற்றுக்கொண்டால் கூடும். ஆனா எல்லாருமே பாலிகா இருக்கணும். வாரிசீன்கள் அவர்கள் எல்லாரும் ஏற்றுக்கொண்டால் கூடும், இல்லை கூடாது. அதுல சில பேர் அவர்களுடைய சொத்தை எடுக்க முடியாது. வசியத்துல பிரிவு சட்டம் ரெடியாக இருக்கிறது பெரியவர்களை சொல்றேன். இவ்வளவு பெரிய அறிவாளிகள் இந்த முழு சம்பவத்துல பாருங்க, ஒரு விஷயத்தை பார்த்து கண்டுபிடிக்கக்கூடிய ஆற்றல் உள்ளவர்களுக்கு தன்னுடைய தகப்பனுடைய சொத்தை பிரித்து எடுத்துக்கொள்ளக்கூடிய விஷயத்தில் பிரச்சனை. அந்த பிரச்சனைக்காக மன்னன் வந்தா மன்னனாக உள்ள பிரச்சனை. மன்னனே முட்டாளா இருக்கான். அந்த காலத்து மன்னனே முட்டாள்னா இந்த காலத்து ஆளுங்களை என்ன சொல்வது? அடிமுட்டாள். எனவே அல்லாஹு தாலா ஒரே ஒரு கோட்பாடை வைத்திருக்கின்றான். எவன் அல்லாஹ்வுடைய வழியில் செல்வானோ, அல்லாஹ்வுடைய ரசூல் காட்டிய வழியில் நடப்பானோ அவர்கள் தான் வெற்றி பெறுவார்கள், மற்றவர்களெல்லாம் அழிந்து விடுவார்கள் என்பதற்கு எல்லா உம்மத்திற்கும் படிப்பினையாக பல சம்பவங்கள் நமக்கு முன்னால் இருக்கிறது. ஃபிரௌன் அழிந்தான், மூசா ஜெயித்தார்கள். நம்ரூத் அழிந்தான், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ஜெயித்தார்கள். அபூ ஜஹல் அழிந்தான், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜெயித்தார்கள். இதை சொல்லிக்கிட்டே போகலாம். அல்லாஹ் தஆலா அப்படிப்பட்ட ஒரு அறிவான வாழ்க்கையை வாழக்கூடிய தௌஃபீக்கை அல்லாஹ் தந்துருவானாக. ஆமீன். வாஹிரு அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.